தர்மபுரியில் புனித வெள்ளியை முன்னிட்டு தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. புனித வெள்ளியை முன்னிட்டு தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டு உயிர் துறந்தார். இந்த நாளை கிறிஸ்தவர்கள் புனித வெள்ளியாக அனுசரித்தனர். அதன்படி தர்மபுரி மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் புனித வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதையொட்டி அந்தந்த பகுதிகளில் உள்ள தேவாலயங்களில் இயேசுநாதர் சிலுவையில் அறையும் நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தர்மபுரி பாரதிபுரம் அன்னசாகரம் செல்லும் சாலையில் புதியதாக கட்டப்பட்டு வரும் தூய இருதய ஆண்டவர் பேராலய வளாகத்தில் புனித வெள்ளியை முன்னிட்டு இயேசுவை சிலுவையில் அறையும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மாணவர்கள் இந்த நிகழ்வை தத்ரூபமாக நடித்து காட்டினர்.
கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க, சின்ன பிடிக்க, சின்ன பிள்ளை போல் நேசித்து வா, செலுத்தே நேசிக்கின்றாயோ இயேசுநாதர் சொன்ன நேசிக்கின்றாயோ செலுத்தே.
உன்மேல் மேகங்கள் குறை, மேகங்கள் குறை ஒரு போதும் ஒளி தர மறுப்போரியனே உள்வதோ.
பிறர் விழுவதைக் கண்டு மகிழாதே, உன் பாவம் வாழ மனம் மாறு.
அவர் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடு.
உன் பாவத்தின் கோ மனம் மாறு, மனம் மாறு.
பொத்தி பொத்தி வளர்த்த என் பிள்ளை எப்படி தாங்கும் ஐயா? என் இதயம் எப்படி தாங்கும்? விடுதலையின் வரலாறுகள் ரத்தத்தால் இந்த சித்தமே நம் சித்தம், ஆம், தேவ சித்தமே நம் சித்தம், நம் சித்தம். மகனே.
ஊடுருவி பாயும் உமது உள்ளத்தை ஒரு இந்த நாள்தானோ அந்நாள்தானோ.
சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை இழக்கும் எவரும்.
தொடர்ந்து பங்குத்தந்தை அருள்ராஜ் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. உதவி பங்குத்தந்தை இயேசு பிரபாகரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக ஜாக்சன் அவர்கள் கலந்து கொண்டார். ஒருங்கிணைப்பாளர் மத்தியாஸ் உட்பட நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.